ரிஷி, நேத்தை பார்த்தேன்னா திரு rahulgandhi அவர்கள் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸே எதுக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹரியானா எலெக்ஷன்ல நடந்த சில தவறுகளை வந்து ஆஹ் வெளி வெளிக்கொண்டு வர்றதுக்கும் and B J P party and Election Commission of India சேர்ந்து அவங்களோட லேண்ட்ஸ்லைடு விக்டரியை வந்து கம்ப்ளீட்டா பிஜேபிக்கு பாசிட்டிவா கொண்டு வந்ததாகவும் நிறைய பேசியிருந்தாரு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அதை பார்த்தேன்னா ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி இல்லை, நம்ம டெடெக்ஸ் ஸ்பீச் எல்லாம் இருக்குல்ல, ஒரு ஸ்டேஜ் போட்டு பக்காவா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி பிபிடி ஸ்லைட்ஸ் எல்லாம் போட்டு அது மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு.
யா,
ஸோ அதுல எப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட் போல் இருக்கும்ல, ஸோ அந்த எக்ஸிட் போல்ல வின்னிங் பார்ட்டி, அந்த பாசிபிலிட்டி ஆஃப் வின்னிங் பார்ட்டி, அப்புறம் யார் யாருக்கு எவ்வளவு ப்ரொபோர்ஷன் ஓட்டு கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் சர்வே எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி அவர் அங்க காமிச்ச ஒரு ஒரு சர்வே பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மீடியா வந்து இந்த மாதிரி எக்ஸிட் போல் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸிட் போல் எல்லாமே காங்கிரஸ் தான் மெஜாரிட்டி சீட்ஸை வின் பண்றதாவும் அண்ட் அதுல ஒரு மூணுல ஒரு பங்கு தான் பிஜேபிக்கு கிடைக்கிறதாவும் அந்த கம்ப்ளீட் எக்ஸிட் போல் இருக்கு. ஸோ இது உண்மையா ஆஹ் நடந்த எக்ஸிட் போலா இல்ல இவரு கிரியேட் பண்ணாரா அப்படின்றது தெரியல. அந்த எக்ஸிட் போல வச்சுதான் அவர் பேச்சே ஆரம்பிக்கிறார். எப்படின்னா, இந்த அளவுக்கு எங்களுக்கு விக்டரி வர வேண்டியது, ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரி வர வேண்டியதை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ் மூலியமா இந்த லேண்ட்ஸ்லைடு விக்டரி அப்படியே பிஜேபி பக்கம் திருப்பிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலையும் பார்த்தோம்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் தான் அதுல காமிக்கிறாரு அவர். ஸோ இவ்வளோ ஒரு குறுகின ஒரு மார்ஜினல் ஓட்டுல தான் பிஜேபி கேண்டிடேட் வந்து வின் பண்ணாங்க. ஸோ இப்படிதான் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டரை லட்சம் ஒரு மூணு லட்சத்துக்கு உள்ள தான் எங்களோட விக்டரி ஆனது பிஜேபி சைடு போச்சுது அப்படின்றாரு. அவரு பிஜேபியும் பிளேம் பண்றாரு அண்ட் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவையும் பிளேம் பண்றாரு. அண்ட் இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, ஒரு பிரேசிலியன் மாடல் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ போடுறாரு. அந்த போட்டோ வச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களோட போட்டோ வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ரெண்டோ முப்பதோ ஓட்டர் ஐடி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேக்ட் எல்லாம், லைக் அந்த ஃபேக்ட் அவர் கொடுத்த அந்த ஃபேக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு நிமிஷம் பிரமிப்பா வந்து மனுஷன் பயங்கரமா ஸ்டடி பண்ணியிருக்காரு போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தாட் எனக்குமே இருந்தது. ஆனா இன்னும்
ஸ்டடி பண்ண ஸ்டடி பண்ணாங்க, இவர் அதை போடுறாரு, அவ்வளவுதான்.
<laughs> அது எந்த மாதிரியானாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஆனா அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப மீடியாக்காரங்க சும்மா இருப்பாங்களா? ஆனா அந்த இடத்துல அவர் ஆர்கனைஸ் பண்ண அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல யாருமே எந்த கேள்வியும் கேட்கல. It's like a one man show. அவர் வந்தாரு, அவர் பிபிடியை போட்டாரு, பிரசன்டேஷனை முடிச்சாரு, கிளம்பி போயிட்டே இருந்தாரு.
ஓகே,
ஓகேவா? அதோட அந்த சீன் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா அதுல கூறப்பட்டிருந்த, அதுல காமிக்கப்பட்டிருந்த அந்த ஓட்டர்ஸ போய் அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஓட்டர்ஸ் அவங்க ட்ராக் பண்ணி அவங்க பிளேஸுக்கே போய் அவங்கள வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ கிளிப் வந்து பாத்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட அபிஷியல் சைட்ல இருக்கு.
அண்ட் அதுல வந்து அவர் கிளைம் பண்ண சில ஓட்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஜோகிந்தர் கௌஷிக் அப்படின்ற ஒருத்தரும் அவங்களோட மனைவி பிங்கி அப்படின்றவங்களையும் வந்து அவர் எப்படி காமிச்சிருந்தாருன்னா, அந்த பிரேசிலியன் மாடல் தான் அவங்களோட ஓட்டர் ஐடியில இருக்கு அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாரு. பட் அங்க போய் அவங்களோட ஓட்டர் ஐடியை பார்க்கும்போது ஆக்சுவல் அவங்களோட இமேஜ் என்னவோ அதுதான் அங்க இருந்துச்சு. அண்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஓட்டர் ஐடி கரெக்டா தான் வந்தது, நாங்க ஓட்டும் போட்டோம், இருபத்தி நாலு எலெக்ஷன்ல நாங்க ஹரியானால ஓட்டு போட்டோம். பட் எங்க ஒய்ஃபோட ஐடியில வந்து ஒரு சின்ன அட்ரஸ் கரெக்ஷன் இருந்துச்சு, அதுக்காக அமிச்சோம். But I D card at the time of voting எங்களுக்கு வரல. ஆனா நாங்க ஆதார் கார்டை வச்சு நாங்க ஓட்டு போட்டுட்டோம், எங்களுக்கு இதுல வந்து எந்த ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது வந்து எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியா இல்ல, அப்படி எங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு ஓட்டர் ஐடியும் கிடையாது, நாங்க இந்த லேடியை இந்த போட்டோல இருக்க லேடியை நாங்க பார்த்ததும் கிடையாது, இவங்க யாருன்னு தெரியாது அப்படின்ட்டாங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு மூணு நாலு பேர்த்துக்கிட்ட அவங்க பர்சனலா போயிட்டு அவங்க ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஃபேக்ட் செக் எல்லாமே திரு ராகுல் காந்தி சொன்ன அனைத்தையுமே வந்து டினே பண்ற விதமா தான் இருந்துச்சு. ஸோ இது உண்மையாவே எனக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு நேஷனல் பார்ட்டி, காங்கிரஸ் பார்ட்டியோட ஒரு one of the leader, biggest leader, ஒரு ஃபவுண்டரோட டிசை டிசெண்டன்ட். ஸோ அவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சு இப்படி சொல்லும்போது அவர் சொல்ற கருத்துக்களே பார்த்தோன்னா அப்பட்டமா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை அவர் பிளேம் பண்றாரு. ஸோ இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களே? இது எதுவும் இந்த மாதிரி எல்லாம் வந்து தப்பான ஒரு ஃபேக்டை கொடுக்கும்போது அவங்க இதுக்கு மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா?
rahulgandhi அவரோட கான்ஃபரன்ஸ்ல hfiles இந்த மாதிரி ஒரு டேட்டாஸை பதிவு பண்ணியிருக்காரு. haryanaelection ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த எலெக்ஷன்ல நிறைய ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்கிறதா அவர் சொல்லியிருந்தாரு. இதற்கு முன்னாடியே வந்து மகாராஷ்டிரா election, then Bihar election, Karnataka election, இங்கேயுமே வந்து அதிக ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்கிறதா வந்து கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருந்தார். அந்த சுச்சுவேஷன்ல அந்த டைம்ல இருந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷன், ஸோ இப்பவும் சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் தான். அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு விஷயம் rahulgandhi சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேக் விஷயத்த சொல்லும் போது எலெக்ஷன் டிக்ளரேஷனுங்கிற ஒரு ஃபார்ம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேக் விஷயம் சொல்லும் போது எலெக்ஷன் டிக்ளரேஷனுங்கிற ஃபார்மை வந்து rahulgandhi சைன் பண்ணிட்டாருன்னா அவர் சொல்றதெல்லாம் உண்மைங்கிறது மாதிரி, அவர் சொல்றதெல்லாமே உண்மைங்கிறது மாதிரி ஒரு டிக்ளரேஷன். அந்த டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து rahulgandhi சைன் பண்ணல. சைன் பண்ணியிருந்தாருன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும். அதை சைன் பண்றதுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருந்தாரு, பட் rahulgandhi சைன் பண்ணல. அப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாருன்னா, நீங்க இந்த ஃபார்மை சைன் பண்ணல இல்லையா, அப்ப நீங்க இந்த ஃபார்மை சைன் பண்ணலங்கிறதுனால நீங்க சொன்னது எல்லாமே உண்மை இல்லாத மாதிரி தானே ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்க வந்து இந்த கண்ட்ரிக்கு முன்னாடி நீங்க சாரி சொல்லணும் எலெக்ஷன் கமிஷன். அதே அண்ட் அதே மாதிரி இந்த டெமோக்ரஸியை நீங்க கொஸ்டின் பண்ணிருக்கீங்கிறது மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னார். செகண்ட் விஷயம், இன்கேஸ் ராகுல் காந்திக்கு வந்து எலெக்ஷன் மேல டவுட் இருந்துச்சுன்னா, ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு, அந்த ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸுக்குள்ளாடி எலெக்ஷன் பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட் கிட்ட பதிவு பண்ணலாம். அந்த எலெக்ஷன் பெட்டிஷனையும் ஹைகோர்ட் கிட்ட அவர் பதிவு பண்ணல. ஏன் பதிவு பண்ணல? உங்களுக்கு டவுட் இருக்குன்னா எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாமே இல்லையா? அந்த எலெக்ஷன் பெட்டிஷனும் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணல, எலெக்ஷன் டிக்ளரேஷன் ஃபார்மும் சைன் பண்ணல.
கண்டிப்பா.
நீங்க வந்து ஒரு சோசியல் மீடியால போயோ ஏதாவது கான்ஃபரன்ஸ்ல போயோ ஃபேக் ஃபேக்கான ஓட்டர்ஸ் இருக்காங்கிறத மட்டும் அறிவிக்கும் போது அது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு it becomes huge pressure. இதனாலதான் நாங்க வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆரம்பிச்சிருக்கோம். இதற்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கீங்க. ஸோ எங்களால என்ன பண்ண முடியும்? ஸோ இதற்கு நீங்க கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருந்தீங்கன்னா எங்களால வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கரெக்டாக பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி நீங்க கண்டிப்பா நேஷனுக்கு சாரி சொல்லணும். Because இந்த நம்பிக்கைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும். அவங்க கரெக்டா பர்ஃபார்ம் பண்ணா மட்டும் தான் மக்களுக்கு இந்த இந்த எலெக்ஷன் மேலேயும் டெமோக்ரஸி மேலேயும் நம்பிக்கை வரும். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து ராகுல் காந்தி உடைக்கிறது தான் வந்து எலெக்ஷன் கமிஷனர் வந்து முன்னாடி அவர் குற்றச்சாட்டா பதிவு பண்ணியிருந்தார். பட் அவருக்கு மேல எந்த ஆக்ஷன் எடுக்கப்படல. அவரும் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ணி திரும்பவும் இந்த இந்த விஷயத்த பேசுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும் ஃபைல் பண்ணணும் அண்ட் அதே மாதிரி எலெக்ஷன் டிக்ளரேஷன் ஃபார்ம் அந்த அந்த இந்த விஷயத்தை பதிவு பண்ணும்போது நான் சொல்றதெல்லாம் உண்மைங்கிறத டிக்ளரேஷன் ஃபார்மை சைன் பண்ணியிருந்தாலே மேபி அவர் வந்து இந்த பேசுனது எல்லாத்துக்குமே அவர் ரெஸ்பான்சிபிளா இருக்காருங்கிறத அர்த்தமா நம்ம புரி புரிய தோணும். பட் இது ரெண்டுமே பண்ணாம இருக்கும்போது அவர் திரும்ப திரும்ப இதே குற்றச்சாட்டை வைக்கும்போது நமக்கு கொஸ்டின் தான் ரைஸ் ஆகுது.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்ல அவர் சைன் பண்ணிட்டார் அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி அவர் கொடுக்குற அந்த டேட்டாஸுக்கு இல்ல அவர் சோசியல் மீடியால போடுற அந்த டேட்டாஸுக்கு அவர் தான் ஹோல் அண்ட் சோல் ரெஸ்பான்சிபிள். அப்படி ரெஸ்பான்சிபிள் இருக்கிற பட்சத்துல சப்போஸ் எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் கம்ப்ளீட்டா ஃபேக்ட் செக் பண்ணி இதெல்லாம் போய் அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அவர் மேல வந்து பெரிய கு- குற்றங்கள் பாயும் இல்லை, குற்றம் பாயும்.
எஸ் எஸ் சேம் பண்ண இதுதான் எஸ் இதுதான் ஞானேஷ்குமார் சொல்லியிருந்தார். இதுக்கு தான் அவர் பயப்படுறாரு. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு மேலேயும் காங்கிரஸ் பார்ட்டிக்கு மேலேயும் மரியாதை குறைஞ்சிட்டே போகுது. அவங்க வந்து இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கான, பிஜேபி எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கான சோல் ரீசனா வந்து எலெக்ஷன் கமிஷன் அண்ட் அதே மாதிரி அவங்களுடைய அந்த மிஷினை தான் குற்றம் சொல்றாங்க. அந்த மிஷின்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி ஃபேக் ஓட்டர்ஸ் வைக்கிறாங்க, இந்த மாதிரியே ஒரு பிளேம் பிளேம் கேம் வந்து காங்கிரஸ் பண்ணிட்டே இருக்காங்க. லுக், இந்த மாதிரி பிளேம் கேம் பண்றதை விட காங்கிரஸ் பார்ட்டி வந்து அடிமட்ட நிலையில எதெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, மக்களுக்காக வேற எதெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குங்கிறத வந்து அவங்க அவங்க ஜஸ்ட் ஸ்டெப் அவுட் பண்ணி நிறைய ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க அடுத்த எலெக்ஷன்ல வந்து ஆப்போசிஷன் பார்ட்டில இருந்து லீவ் ஆகி ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணலாம். பட் இந்த மாதிரி ஒரு ஓட்டிங் மிஷின்ல தான் ப்ராப்ளம் இருக்கு, ஓட்டர்ஸ் லிஸ்ட் தான் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனே குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, look, election commission is independent body. அந்த இண்டிபெண்டன்ட் பாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு அதிகாரம் இருக்கு, எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்றதுக்கு முழு அதிகாரம் இருக்கு. They are also taking steps. இந்த ஓட்டர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கும் அண்ட் டெமோக்ரஸியை வந்து கீழ்மட்டத்தில் கொண்டு போறதுக்கும் they are taking steps. இந்த சுச்சுவேஷன் ராகுல் காந்தி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பா இது வந்து ஒரு ஹியூஜ் ப்ரெஷரா மாறும் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் நீ சொன்ன மாதிரி ஓட்டர் மிஷின்லயும் பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய வாட்டி நிறைய ஸ்டேஜ்ல அவர் பேசியிருக்காரு. எப்படின்னா ஆஹ் எங்க எந்த பட்டனை குத்தினாலுமே அது பிஜேபிக்கு தான் அந்த ஓட்டு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு அப்ஜெக்டிவ் முன் வச்சாங்க. என்னன்னா, இந்த மிஷின் அப்படின்றது இட்ஸ் ஒரு இண்டிபெண்டன்ட் மிஷின். இப்போ அந்த இடத்துல அந்த டிவைஸ்ல ஓட்டு போட்டா அந்த டிவைஸ்க்குள்ளதான் அது ஸ்டோரேஜ் ஆகும். அது தாண்டி it's not in networking of mechanism. So இங்க போட்டாச்சுன்னா ஆஹ் இன்னொரு பூ இன்னொரு இடத்துல போய் அது ஸ்டோரேஜ் ஆகும் அப்படின்ற மாதிரி அதுல இருந்து எந்த ஒரு டெக்னிக்கல் விஷயமும் கிடையாது. அது கம்ப்ளீட்டா வந்து ஒரு நெட்வொர்க் பேஸ்க்குள்ளே வராது. அண்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க any time any one can come and you can openly you can challenge this machine. அப்படின்னா நீ வந்து அதை போயிட்டு அவர் சொல்ற மாதிரி எந்த பட்டன் அமுத்தினாலும் பிஜேபிக்கு தான் போகும், இல்ல எந்த பட்டன் அமுத்தினாலும் ஒரு பர்டிகுலர் கட்சிக்கு தான் அந்த ஓட்டு போகும் அப்படின்றத உங்களால நிரூபிக்க முடிஞ்சா நீங்க எந்த நிபுணர் வேணாலும் கொண்டு வாங்க. நீங்க ஐஐடில இருந்து கொண்டு வாங்க, இல்ல எதுல இருந்து வேணாலும் கொண்டு வாங்க, கொண்டு வந்து உங்களால நிரூபிக்க முடிஞ்சா நிரூபிங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஓப்பன் சேலஞ்ச் விட்டாங்க. பட் யாருமே போல.
எஸ், சேம் விஷயம் தான் சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு சப்போர்ட் சப்போர்ட்டிவாக தான் அவங்க டிசிஷனும் கொடுத்தாங்க, ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாங்க. அண்ட் ப்ரீவியஸ்லி நடந்த கான்ஃபரன்ஸ்ல ப்ரீவியஸ்லி இந்த மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தியிருந்தாரு. அந்த கான்ஃபரன்ஸ்ல வந்து இந்த ஒரு நபர் வந்து ஒரு கொஸ்டின் எழுப்பியிருந்தார். நீங்க முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா அந்த election declaration form or supreme கோர்ட்லயோ high கோர்ட்லயோ நீங்க கேஸ் ஃபைல் பண்ணுங்க, பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்க சொல்லி
அவர்கிட்ட டைரக்டா கேட்டாங்களா அந்த கொஸ்டின்?
டேரக்டா கேட்டாங்க. எஸ், டேரக்டா கேட்டாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் சோசியல் மீடியால பதிவு பண்றேன், சோசியல் மீடியால எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, யாராச்சும் கேஸ் ஃபைல் பண்ணட்டுமே, நான் ஏன் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அரைஸ் பண்ணாரு. அப்ப எப்பவுமே வந்து பொதுமக்கள் தான் கேஸ் ஃபைல் பண்ணணுமா? அவங்க கேஸ் ஃபைல் பண்ண மாட்டாங்க.
அப்ப லீடருக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி?
எஸ், அவர் வந்து இந்த விஷயத்த சோசியல் மீடியால பதிவு பண்ணாருன்னா அவர் ஸ்டெப் எடுக்கட்டுமே, டிக்ளரேஷன் ஃபார்ம் சைன் பண்ணட்டும், பெட்டிஷன் ஃபைல் பண்ணட்டும். ஸோ எல்லாமே ஃபைல் பண்ணி அந்த ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது தானே வந்து மக்களுக்கு தெரியும், ஓகே சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு சொல்லி. சும்மா சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு லுக் சோசியல் மீடியால கிரியேட் பண்ணும்போது மக்களுக்கும் அது நம்பிக்கை இல்லாம போகுது, கன்ஃபியூஸ் ஆகுது, அது இர்ரெவல் இர்ரெலவெண்டா மாறதுக்கான சான்ஸ் இருக்கு. இர்ரெலவெண்ட் சொல்லும்போது அவங்க வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்க்கவும் செய்யறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்குங்கிறதே சொல்றாங்க. அப்ப இதுல இது ரெண்டுமே முரண்பாடால இருக்கு. ஒரு கட்சி வந்து முரண்பாடாவே இருக்கிறதுனாலதான் அவங்களால ஜெயிக்க முடியல எனக்கு தோணுது ஆக்சுவலி.
கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி இது வந்து பப்ளிக்க வந்து கன்ஃபியூஸ் பண்ற ஒரு விதமா தான் இருக்கு. இதை எவ்வளவு பேரு இப்போ இப்ப நம்ம இந்த இடத்துல வந்து இப்ப நீ சில ஃபேக்ட் எல்லாம் நீ சொன்ன லைக் இந்த டிக்ளரேஷன் அப்படின்ற விஷயத்த சைன் பண்ணா மட்டும்தான் இது வந்து யாரு சொல்றாங்களோ சொல்றவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியில இதை வந்து கண்டிப்பா ஆராயப்படும் அப்படின்றது வந்து ஒரு உண்மையான விஷயம். இதெல்லாம் எவ்வளவு பேருக்கு தெரியும்? இப்போ அவங்க என்ன இருப்பாங்கன்னா, ஒரு பெரிய லீடர், ஒரு நேஷனல் லெவல்ல இருக்கிற ஒரு லீடரு ஒரு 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 பெரிய நேஷனல் பார்ட்டியோட ஒரு லீடர் சொல்றாரு அப்படின்னா இதுல வந்து கண்டிப்பா அவர் வந்து என்ன பொய்யா சொல்லுவாரு, அவர் எவ்வளவு ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காரு, எவ்வளவு டேட்டாஸ் ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு தோணும். அது வந்து படிக்காதவங்க மட்டும் கிடையாது, படிச்ச நிறைய பேருக்கும் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபேக்டை வந்து பார்க்கணும்னு தோணவும் தோணாது. அண்ட் அவரை வந்து பிளைண்டா நம்புறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க.
Yes yes
புரியுதா? சோ அப்படி இருக்கும்போது ஒண்ணு ஹோல் அண்ட் சோல் ரெஸ்பான்சிபிள் எடுத்து, because அவங்க வந்து அவங்களுக்கு எவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு. ஸோ அவங்களே வந்து முன் வந்து டிக்ளரேஷன்ல சைன் பண்ணி நான் கேஸை ஃபைல் பண்றேன்னு சொல்லி ஒரு லீடரா அவங்க வந்து அவங்கள ஒரு மில்லியன் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஒரு லீடர் அப்படின்றது அவங்க வந்து அவங்க ஒரு பிரதிபலிப்பா இருக்கணும். அந்த இடத்துல நான் social மீடியால போடுவேன், உங்களுக்கு வேணா நீங்க எடுத்து அதை ஃபைல் பண்ணிக்கோங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு லீடருக்கு வந்து அழகே கிடையாது.
correct கரெக்ட். அதே மாதிரி அந்த ஹரியானா எலெக்ஷன் ரிசல்ட் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் கமிஷனர் வந்து இந்த ராகுல் காந்தி பேசின விஷயத்துக்கு வந்து திருப்பி பதில் அளிச்சிருக்காரு. அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, haryanaelection நடக்கிறதுக்கு முன்னாடி எலக்டோரல் ரோல் நாங்கள் எடுத்தோம். எலக்டோரல் ரோல் நாங்கள் எடுத்ததுக்கு பிறகு டிராஃப்ட் லிஸ்ட்டை நாங்கள் பதிவு பண்ணோம். டிராஃப்ட் லிஸ்ட்ல எல்லா ஓட்டர்ஸோட லிஸ்ட் இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ஃபுல் லிஸ்ட் பதிவு பண்ணோம், ஒரு ஒரு எண்ட் ரிசல்ட் பதிவு பண்ணோம். உங்களுக்கு ஏன் அந்த டைம் டவுட் ஆ அந்த டைம் உங்களுக்கு ஏன் டவுட் வரல?
ஃபைனல் ரிசல்ட்.
நாங்கள் அந்த லிஸ்டோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்குமே, டிரான்ஸ்பரன்சியா போட்டிருக்குமே. அப்போதானே இந்த டவுட் எல்லாம் கிரியேட் பண்ணணும். இந்த டவுட் எல்லாமே வந்து நீங்க வந்து ஒரு ஒரு ஃபேக்கா கிரியேட் பண்ணும்போது, ஆர் இந்த ரிசல்ட் நடந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கிரியேட் பண்ணும்போது மக்கள் எவ்வளவு கன்ஃபியூஷனுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா நாங்க டிராஃப்ட் லிஸ்ட்டோ ஆர் ஏதாவது நாங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுக்கும் போதோ எலக்டோரல் ரோல் எடுக்கும் போதோ நீங்க அதை குற்றச்சாட்டை வைங்க. நீங்க எங்க கூட இருந்து ஒர்க் பண்ணுங்க. ஒர்க் பண்ணா ஒர்க் பண்ணா எங்களுக்கு ஈஸியாகும் ஒர்க் எல்லாம். ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து எல்லாமே ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுக்கிறது ஈஸியா இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது எலெக்ஷன் கமிஷனுக்கு மேல நம்பிக்கைத்தன்மை இல்லாம போகும்போது how comes an institution like an independent body, how comes this institution work with full trust என்கிறது மாதிரி ஒரு கொஸ்டின் எழுப்புறாரு.
இது எப்படி இருக்குன்னா, இப்ப நான் வந்து ஒரு ஒரு டென்த் எக்ஸாமுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்றேன்னு வைங்க. எக்ஸாமுக்கு உட்காந்து நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ட் இருக்கு, நான் ஐநூறுக்கு ஒரு நானூத்தி ஐம்பது வாங்கிரும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு வந்து நல்லாவே இருக்கு. அண்ட் நான் எக்ஸாம் கொடுக்குறேன், பார்த்தீங்கன்னா அஞ்சு பேப்பர்ல ஒரு மூணு பேப்பர் ஃபெயில்னு வந்துருச்சு. நான் சும்மா இருப்பேனா? இல்ல நம்ம ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வெட்டியா உட்காந்துருப்பேன். நான் கண்டிப்பா எனக்கு டவுட் இருக்குன்னா நான் வந்து ரீடோட்டலிங் ஃபைல் பண்ணுவேன், இல்லாட்டி வந்து ரீவேல்யூஷன் ஃபைல் பண்ணுவேன். புரியுதா? பட் எனக்கு அப்படின்னா எக்ஸாம் டைம்ல நான் ப்ரிப்பேர் பண்ணல, நான் தாய்லாந்து போயிட்டேன்றது எனக்கு நல்லா தெரியும், இல்ல நான் அமெரிக்கா போயிட்டேன்றது நல்லா தெரியும், ஓகே நான் படிக்கிறேன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்போ எனக்கு வந்து அந்த ஒரு அந்த ஒரு ஒரு ஃபயர் வருமா? எனக்கு கண்டிப்பா வராது. எனக்கு தெரியும் என்னோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்றது. ஓகே, அப்ப நான் சும்மா தான் இருப்பேன். அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஏதாவது சொல்லுவான். சொல்லும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, மச்சான் நான் அப்பயே வந்து நானூத்தி ஐம்பது மார்க் எடுக்க வேண்டியது, ஆனா வந்து எவனோ வேலையை பார்த்து விட்டா, அதனாலதான் எனக்கு வந்து மூணு சப்ஜெக்ட் நான் ஃபெயில் ஆனேன் அப்படின்னு. ஸோ ஒரு வருஷம் கழிச்சு சொல்லும் போது சொல்ற ஆளோட விதம், சொல்ற ஆளோட தன்மை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை பொறுத்து அது வைரலா.
கரெக்ட்.
கரெக்ட் ப்ரோ, நீ சொன்னது மாதிரி எலெக்ஷன் எலெக்ஷன் டைம்ல அவர் கம்போடியா, தாய்லாந்து இங்கெல்லாம் சுத்திட்டு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு ஏதாச்சும் ஒரு அவருக்கே தோணும், ஓகே நம்ம எது எதுவுமே பண்ணலையே, திடீர்னு வந்து தூக்கம் எழும்பும் போது எலும்பு எலும்பு ஏதாச்சும் ஒன்று பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எழுப்பி இந்த சோசியல் மீடியா கான்ஃபரன்ஸ்ல போறது மாதிரி இருக்கு.
புரியுதா? <laughs>
லுக், ஒரு இன்டெலிஜென்டான பர்சனுக்கு rahulgandhi எல்லாம் பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்து கியூரியஸா அப்சர்வ் பண்ணணுமா வேண்டாமா, அண்ட் அவர் வந்து சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா, அண்ட் அவர் வந்து எதற்காக இதெல்லாம் சொல்றாரு, எந்த கண்ணோட்டத்தை இதெல்லாம் சொல்றாரு, அவர் எங்க இருந்தாரு, எங்க போறாரு, பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் மீட்டிங்ல பங்கேற்கிறாரா இல்லையா, பார்லிமெண்ட் பார்லிமெண்டோட எல்லா ப்ரொசீடிங்ஸ்லயும் பங்கேற்கிறாரா இல்லையா, ஃபுல் அட்டண்டன்ஸ் இருக்கா, இதெல்லாமே ஒரு ஒரு இன்டெலிஜென்டான பர்சனுக்கு இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்றவங்களுக்கு கரெக்டா தெரியும். ஸோ rahulgandhi இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு விஸ்வரூபம் எடுத்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லும் போது he should take the responsibility. அவர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். ஒரு விஷயத்த சொல்லும் போது அவர் ரெஸ்பான்சிபிளா எடுத்துட்டு அந்த விஷயத்த வந்து நம்ம உண்மையா பதிவு பண்றோமா இல்லையாங்கிற விஷயத்த ஓகே உண்மையா பதிவு பண்றோம்னா டிக்ளரேஷன் ஃபார்ம் சைன் பண்ணிட்டு எஸ் நான் உண்மையா தான் பதிவு பண்றேன் அப்படிங்கிற சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாருன்னா he will face the consequences. Our consequences மட்டும் எடுக்க மாட்டாரா? நான் வந்து சோசியல் மீடியால பதிவு பண்ணணும்னு சொன்னா என்ன மீனிங் அதுல?
கண்டிப்பா. அது வந்து லைக் அது ஒரு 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 தலைவருக்கான ஒரு இது கிடையாது. ஒரு அழகு கிடையாது. ஏன்னா தலைவர் அப்படின்றவங்க அடியும் தாங்கணும், இடியும் தாங்கணும். புரியுதா? நான் வந்து அதெல்லாம் தாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா என்னைக்குமே அந்த தலைவர் மேல இருக்கிற ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு போயிடும். அந்த இது வந்து நம்ம நம்ம பாக்குறோம், நம்ம வந்து ஓப்பனா பாக்குறோம். அவருக்கு வந்து சில பட்டப்பேர்கள்லாம் இருக்கு, நான் சொல்ல விரும்பல. சோ அது வந்து வந்து என்ன ஜென்ரலி பப்புன்னு கூப்பிடுவாங்க.
என்ன பட்ட பேரு? Okay okay.
சரியா? சோ ஏன் அப்படி வந்து ஒரு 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 கரிஷ்மேட்டிக் லீடர், ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரா வர வேண்டிய ஒருத்தர் மேபி அவரோட அப்டேஷன், அவருக்கு அப்டேஷன் பத்தலையா, இல்ல அவரை சுத்தி இருக்கிற அவரோட செக்ரட்டரிக்கு வந்து ப்ராப்பரான ஒரு இன்புட் அவருக்கு கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி பல விதமான சந்தேகங்கள் எழுது. பட் இதெல்லாம் முறியடிச்சு கண்டிப்பா rahulgandhi ஒரு ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரா வரணும். அண்ட் அவரும் வந்து உண்மையா பிரைம் மினிஸ்டர் ஆகணும், கண்டிப்பா ஆகலாம்.
பிரைம் மினிஸ்டர் ஆகணும்.
அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கண்டிப்பா ஆல் the best.
ஓகேடா, thank you very much sir.